Hi guys, welcome to Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, எங்களோட அஜித் குமார் குட் பேட் அட்லி படத்தை தான் பார்க்க போக இருக்கிறேன். அல்சாத்தில் இருக்கிற
ரோயல் பிளாசால தான்
அந்த இடத்துல தான் நான் படத்தை பார்க்க போகிறேன். நான் அஜித்குமார் ஃபேன்ன்றதால அதோட குறநிறைகளை சொல்லாமல் இருக்க மாட்டேன். கட்டாயம் படம் முழுமையாக பார்த்துட்டு எப்படி இருக்கு படம் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். போய் கட்டாயம் பாருங்க. அதுவும் முக்கியமாக தியேட்டரில் பாருங்க. அப்போ தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏனென்னா அப்படி மரண மாஸ் மாதிரி ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் அதை தான் எதிர்பார்த்து போய் கொண்டிருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஜித் குமார் நடித்த, நம்மட தலை நடித்த குட் பேட் அட்லியை பார்க்கத்தான் போயிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
அல்சாத்தில் இருக்கிற ரோயல் பிளாசான்ற இடத்துல இருக்கிற தியேட்டருக்கு தான் நான் போயிருந்தேன். நான் கத்தாரில் நிறைய தியேட்டர் இருக்குது. சொல்லப்போனால் ஒவ்வொரு தியேட்டரும் ஒரு ஒரு ப்ரைஸில் டிக்கெட்டுகளை சேல் பண்ணுறாங்க. இங்கே எனக்கு பக்கத்தில்ன்றதால் நான் இந்த தியேட்டருக்கு போயிருந்தேன். இது ஒரு சின்ன ஒரு தியேட்டர் தான். இப்போ நாட்டில் இருக்கிற மாதிரி பெரிய தியேட்டர் இல்லை, இது ஒரு அளவாக பார்க்கக்கூடிய தியேட்டர் தான்.
அஜித் படம் பார்க்குறதுக்காக ராயல் பிளாசான்ற ஒரு ஷாப்பில் தான், ஒரு மாலில் தான் இந்த தியேட்டர் இருக்குது, அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே பார்க்கத்தான் போய்கொண்டிருக்கிறேன். ராயல் பிளாசாவில் செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த தியேட்டர் அமைஞ்சிருக்கு. அதிகமாக இங்கே தமிழ் படங்கள் போடுவாங்க. நானும் அதை பார்க்கத்தான் இப்போ வந்திருக்கிறேன், நம்மட தலையிட படத்தை பார்க்க. ஸோ இதுதான் தியேட்டர். எல்லாத்தையும் காட்ட இல்லாத உள்ளுக்குள்ளே எழுமான அளவுக்கு நான் உங்களுக்கு தியேட்டர், கத்தாரில் இருக்கிற தியேட்டர் அனுபவத்தை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ தான் நாங்கள் தியேட்டருக்குள்ளே, ராயல் பிளாசா தியேட்டருக்குள்ளே போகிறோம். இங்கே வந்தீங்கன்னா ஒரு கேன்டீன் ஒன்று அமைஞ்சிருக்கு. இங்கே கூடுதலாக ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்போ பாப்கார்ன் வாங்கியிருக்கிறேன். பெரிய சைஸ் பாப்கார்ன் 10 15 ரியால், இது 12 ரியால். ஸோ ராயல் பிளாசாக்கு நீங்கள் வந்தீங்களா இருந்தால் இதையும் எடுத்துக்கொள்ளலாம். டிக்கெட் எடுத்துட்டேன். ஆப்போசிட்டில் தான் எங்களோட தியேட்டர் இருக்குது. 35 ரியால் டிக்கெட். அது ஸ்ரீலங்கா ப்ரைஸை நான் கட்டாயம் தரேன். ஸோ நாங்கள் கோணம் வாங்கி பெப்சியும் வாங்கிட்டு தியேட்டர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அங்கால 2 தியேட்டர் இருக்குது, இங்கே 2 தியேட்டர் இருக்குது. ஸோ தமிழ் படம் போடுற இந்த தியேட்டர் இங்கே தான் இருக்குது. ஸோ அந்த தியேட்டருக்கு தான் நான் போய் கொண்டிருக்கேன். வாங்க லைட்டாக படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெய்லரே மாசாக இருந்துச்சு. ஸோ வாங்க போய் பார்ப்போம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சின்ன ஒரு தியேட்டர் தான். ஆனாலும் பெஸ்ட்டான சவுண்ட் குவாலிட்டியோடு இருக்கிற நல்ல தியேட்டர் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்குள்ளே தான் இருக்கலாம் இந்த இடத்துலன்னு நினைக்கிறேன். நல்ல ஆசன வசதிகளும் அதே நேரம் சவுண்டும் இருக்குது. சின்ன ஸ்க்ரீன் தான், ஆனாலும் என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலியோட இல்லாட்டி தனியாக வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல இடம் உண்டு. சரியாக 5:30 மணி கத்தார் நேரம் 10ஆம் தேதி 4ஆம் மாதம் 5:30 மணிக்கு தான் இந்த ஷோக்கு போயிருந்தேன். நான் படம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் எங்களுடைய அஜித் குமார் சார் படம்ண்டா சொல்லவா வேணும். கன நாளைக்கு பிறகு நான் ஒரு அஜித் ஃபேன், ஆனாலும் கன நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஃபேன் மூவி ஒன்றை தான் நான் இன்றைய பார்த்திருந்தேன். நான் உண்மையிலேயே தரமான சம்பவத்தை தியேட்டரில் போய் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுபவம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். மொபைல் ஃபோனில் பார்த்தோ இல்லாட்டி சிடிகள் வாங்கி பார்த்தோ உங்களுக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடைக்காது. அந்த சவுண்டும் அங்கே இருக்கிற பேக் டு மகனை பார்க்குறதுக்கு ஜெயிலில் இருந்து திரும்பி வாரேர். மகனுக்கு தெரியாது அவர் ஜெயிலில் இருக்கிற இரண்டு, அவர் ஒரு பிஸ்னஸ் வேலை செய்கிறன்னு தான் அவங்களோட அம்மா த்ரிஷா சொல்லியிருப்பாங்க. இதில் வந்த பாட்டு 6ஆம் ஆண்டு ஒன்று வெளியாக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கார் சீனில் அந்த நம்பர் பிளேட்டில் ஒரு விஷயம் வந்துச்சு, எல்லோரும் நோட் பண்ணிங்களோ தெரியலை. ஸோ நானும் ரொம்பவே சந்தோஷமாக இந்த படத்தை பார்த்தேன். 100க்கு 100 வீதமாக நான் சந்தோஷமாக வெளியில் வந்த கனநாளைக்கு பிறகு எடுத்த படமெண்டா இந்த படத்தை நான் சொல்லுவேன். ஃபேன் என்ற ரீதியில், அஜித் ஃபேன் என்ற ரீதியில் நான் சொல்கிறேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கட்டாயம் போய் பாருங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சோ தெரியலை, கத்தாரில் இருந்து எனக்கு தர்றதில் எனக்கும் சந்தோஷம். இந்த அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்காக தாங்க. இன்னும் இன்னும் கத்தாரில் இருந்து புது புது வீடியோகள் தர தயாராக இருக்கிறேன். ஸோ கட்டாயம் போய் குட் பேட் அட்லியை தியேட்டரில் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை தாங்க. Thank you so much.